மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
Praise the Lord. God loves you so much. இன்றைய தேவ மன்னாவாக 31ஆம் சங்கீதத்தினுடைய முதல் வசனம். கர்த்தாவே, உம்மை நம்பியிருக்கிறேன், நான் ஒரு காலம் வெட்கமடையாதபடி செய், உமது நீதி நிமித்தம் என்னை விடுவியும். இன்றைய மன்னாவின் தலைப்பு, கர்த்தரை நம்புவோர் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தரை நம்புவோர், கர்த்தரை நம்புவோர் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமென் கேட்கிற அன்பான தேவச்சனமே, கர்த்தரை நம்புங்கள். அவர் ஒருவரே உங்களுடைய வேண்டுதலுக்கு செவி கொடுக்கிறவராக இருக்கிறார். நம்பிக்கையோடு அவரை தேடுங்கள். கானானிய ஸ்திரியை பாருங்கள். தன்னுடைய மகளுக்கு சுகம் கிடைக்க வேண்டும் என்று ஆண்டவரிடத்தில் நம்பிக்கையோடு வந்தாள். அவளுடைய நம்பிக்கையை ஆண்டவர் சற்றே சோதிக்க விரும்பினார். ஆண்டவரிடத்திலே முறையிட்டுக் கொண்டே வந்தாள். ஆண்டவர் காணாதவர் போல இருந்தார். சீஷர்கள் சொன்னார்கள், ஆண்டவரே, ஏதாவது சொல்லி அனுப்பும், அவள் உம்மிடத்திலே முறையிட்டுக் கொண்டே வருகிறாளே என்று சொன்னார். ஆண்டவர் சொன்னார், நான் காணாமற் போன இஸ்ரவேலரிடத்திற்குத்தான் நான் அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னார். அதுவும் இல்லாமல் ஆண்டவர் இந்த பெண்மணியானவள் ஆண்டவருக்கு முன்னாக வந்து தாழ் பணிந்த போது ஆண்டவர் சொன்னார், பிள்ளைகளுடைய அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லது என்று சொன்னார். அவருடைய நம்பிக்கையை சோதிக்க விரும்பின ஆண்டவர் அந்த வேளையில் அப்படிப்பட்ட வார்த்தை சொன்ன போதும் கூட அவள் கொஞ்சம் கூட சோர்ந்து போகாமல், மனம் தளர்ந்து போகாமல் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு, ஆம் ஆண்டவரே, நான் நாய்க்குட்டி தான், ஆனாலும் எஜமான்கள் தங்கள் மேஜை மேலிருந்து சாப்பிடுகிறதானே அந்த துணிக்கை கீழே விழும் போது அந்த துணிக்கை அந்த நாய்க்குட்டிகள் தின்னுமே ஆண்டவர் என்று சொன்னார். ஆண்டவர் அதற்கு மேலும் அவளை சோதிக்க விரும்பாமல், ஸ்திரீயே, உன்னுடைய நம்பிக்கை, உன்னுடைய விசுவாசம் பெரிதென்று சொல்லி ஆச்சரியத்தோடு அவளை, அவளுடைய மகளை சுகமாக்கி அனுப்பினார். ஆமென் கேட்கிற அருமையான தேவச்சனமே, கர்த்தரை நம்புங்கள். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மை தருவேன், இன்றைக்கே தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரத்திலே 19ஆம் வசனம் சொல்லுகிறது, இன்றைக்கு உன்னுடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி இதை தெரியப்படுத்துகிறேன்.
அடுத்த அதிகாரம் 23ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் சொல்லுகிறது, நிச்சயமாகவே முடிவுண்டு, நம்பிக்கை வீண் போகாது. ஆம், கர்த்தரிடத்திலே நம்பிக்கையாயிருக்கிற பிள்ளைகளுடைய காரியம் வீண் போகாது. அவர்கள் நிச்சயம் வெட்கப்பட்டு போகவும் மாட்டார்கள். அவனை கேட்கிற அன்பான தேவச்சனமே, கர்த்தரை நம்புங்கள், கர்த்தரை உறுதியாய் பற்றிக் கொள்ளுங்கள். ஒரு உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவர் அவரை நம்பியிருப்பார்கள். அவர்களை பூரண சமாதானத்துடன் காத்து நடத்துகிற சர்வவல்லமையுள்ள தேவன் உங்களுக்கும் சமாதானத்தை தந்து உங்களையும் வெட்கப்படுத்தாதபடி காத்து நடத்துகிற தேவனாக நம்முடைய தேவன் இருக்கிறார். நாம் ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவை, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை நம்புகிற பிள்ளைகளை ஒருபோதும் வெட்கப்படுத்தாத தேவன் இந்த நாளிலும் கூட நம்பிக்கையோடு உம்மை நோக்கி பார்க்கிறார்கள் அப்பா. ஆண்டவரே, கானானிய ஸ்திரீக்கு ஆண்டவரே அப்பா ஆரம்பத்திலே சோதித்தாலும் பிறகு அவருடைய நம்பிக்கையை பார்த்து ஆச்சரியப்பட்டு, விசுவாசத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டு, நம்பிக்கையோடு உம்மை தேடுகிற, நம்பிக்கையோடு உம்மை நாடி வந்திருக்கிற பிள்ளைகள் அநேகர் உண்டப்பா. வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அற்புதம் செய்வீராக, அதிசயங்களை காணப்பட வேண்டும் என்று கர்த்தரை அர்ப்பணித்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.